நம்ம சமூகத்திலேயே ஒருத்தங்க பார்க்க எப்படி இருக்காங்க, இல்ல அவங்க என்ன வேலை பண்றாங்க, இல்ல அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, இதை வச்சு ஓ அவங்களா அவங்க அப்படிதான் அப்படிங்கிற இந்த ஸ்டீரியோ டைப் முத்திரையை நம்ம குத்திடுறோம். Ullathil Nalla Ullam பாட்காஸ்ட்லயுமே இதுக்கு முன்னாடி நம்ம சில எபிசோட்ஸ்ல இந்த ஸ்டீரியோ டைப்ஸை பத்தி பேசியிருந்தோம். யார் கதை சொல்றாங்க, யாரு யாருக்கு உதவி பண்ணாங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. இந்த பாட்காஸ்ட்ல நாங்க சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, மனித நேயம் அப்படிங்கிறது ஜாதி, இனம், மதம் இதெல்லாம் தாண்டி எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்ம கண்ணை திறந்து பார்த்தோம்னா நமக்கும் தெரியும். இல்ல நமக்கு என்னைக்கோ ஒரு நாள் நம்மளை சுத்தி இருக்கிற மக்களை பத்தின ஒரு அவநம்பிக்கையும் ஒரு வெறுப்போ ஏதோ ஒண்ணு வரும்போது ஹோப் கொடுக்குற ஒரு விஷயமா தான் இந்த பாட்காஸ்ட்டை நாங்க வந்து பாக்குறோம். இந்த கதையில அதே மாதிரி சில ஸ்டீரியோ டைப்ஸ் உடைக்கப்படுது. கேளுங்க.
ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் ஃப்ளட்டு வந்தபோது ஒரு சின்ன சம்பவம் எனக்கு ஏற்பட்டது. அதை பிரதிபலிக்கிற மாதிரி இப்போது அந்த மழை காலத்தை ஞாபகம் வந்தது. அதுதான் இப்போ மறுபடியும் சொல்கிறேன். இந்த வெள்ளம் வந்த சமயத்தில் நான் வந்து ஒரு சிரார்த்தத்தில் இருந்தேன். அந்த சிரார்த்தம் முடிக்கிற சமயத்தில் அவள் ஆற்று வாசல் வரைக்கும் வெள்ளம் வந்துடுத்து. அவள் உடனே என்னை சீக்கிரம் ரெடி ஆகிடுங்க அப்படின்னு சொல்லி என்னை அமுச்சு விட்டா. நான் உடனே வண்டி எடுத்துகிட்டு கிட்டத்தட்ட நான் எங்கே சொல்கிறேன்னா காமாட்சி ஹாஸ்பிட்டல் கிட்ட அந்த காமக்குடி நகர்லேருந்து கிளம்புறேன். அங்கேருந்து நான் சைதாப்பட்டிக்கு வரணும். இந்த பக்கம்லாம் ரொம்ப வெள்ளமாக இருக்குது, நீங்கள் ரேடியல் ரோடு வழியாக வந்துருங்க, பல்லாவரத்தை பிடிச்சி போய் ஜிஎஸ் ஜிஎஸ்டி ரோடு வழியாக வந்துருங்க அப்படின்னு சொன்னான். அதனால் ரேடியல் ரோடு பக்கம் வரும்போது இந்த நாராயணபுரம் ஏரி உறைஞ்சி ரோட்டில் வந்து வெள்ளம் அலைப்பாயிருது. என்னால் வண்டியை ஓட்ட முடியல. மழை ஒரு பக்கம் பெஞ்சுட்டே இருக்குது. நான் மெதுவாக வண்டியை சமாளிச்சுட்டு ஓட்டின்னு வந்துட்டேன். பல்லாவரம் பிரிட்ஜு மேலே ஏறி கீழே இறங்கலாம் பார்த்தோம்னா இடுப்பு அளவுக்கு தண்ணி. என்னால் அந்த வண்டியை கீழே இறக்க முடியல. என்ன மாதிரியே ஒரு கிட்டத்தட்ட பத்து இருபது வண்டி முன்னாடி நிற்குது. நானும் அந்த பிரிட்ஜுக்கு முனையில் நிற்கிறேன். அப்போது ஒரு பக்கத்தில் இருந்த ஒரு சின்ன சின்ன பசங்கங்கள்லாம் கடகடன்னு அந்த பக்கம் வந்தாங்க. வந்து எல்லாரோட வண்டியும் அவளே தூக்கி தூக்கி கொண்டு போய் அந்த பக்கம் இறக்கி வச்சா. அதாவது அவள் இடுப்பளவு வெள்ளத்தில் நாலு பேர் ஒரு வண்டியை தூக்கி கொண்டு போய் ஜிஎஸ்டி ரோட்டில் இறக்கி வச்சா. கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டருக்கு வெள்ளம் அதை அவள் இறக்கி வச்சா. என் வண்டியும் அதே மாதிரி நிற்கும்போது, சாமி நீங்கள் இறங்க, நான் தூக்கி கொண்டு வச்சுட்றேன் அப்படின்னா, சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் இறங்கினேன். நான் இறங்கி தண்ணி வரத்துக்கு முன்னாடி என்னோடய வண்டியை அவள் நாலஞ்சு பேர் சேர்ந்து கொண்டு போய் ரோட்டு தண்ணி இல்லாத இடமா பார்த்து எனக்கு ஜிஎஸ்டி ரோட்டில் அந்த பக்கம் நிற்க வச்சுட்டா.
நான் அப்புறம் போய் வண்டி எடுக்க போனால் அங்கேருந்து ஒரு பையனை கூப்பிட்டாப்பா, உனக்கு இவ்வளோ தூரம் மழை பெஞ்சுட்டே இருக்குது, அவெல்லாம் ஃபுல்லாக நனையிறான், நானும் நனைஞ்சுட்டு இருக்கேன். அவட்ட சொன்னான்ப்பா, நான் எதனாவது உனக்கு பைசா தரேன்னு சொல்லிட்டு என்னோடய பையை எடுத்து பைசா எடுக்கிறதுக்குள்ளே அந்த அவன் சொன்னான், சுவாமி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் கிளம்புங்க, மழை ஒரு பயங்கரமாக பெய்யுது, வீட்டுக்கு போய் சேருங்க, இதுவே நாங்கள் வந்து ஒரு சர்வீஸாக தான் எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்கள்லாம் அவ்வளோ ஆர்வமாக எனக்கு அப்புறம் பல வண்டிகளை அவங்களுக்கு வந்து கை கொடுத்து தூக்கி விட்டா. இந்த மாதிரி நிறைய உள்ளங்கள் இருக்கிறதுனால தான் நம்மளோட இந்த கலியுகத்தில் க்ஷேமமாக நம்மலாம் இன்றைக்கி இருக்கோம். மழை நல்லா பெய்யுறதுன்னா இந்த மாதிரி பரோபகாரம் எதிர்பார்க்காத பல உள்ளங்கள் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி நடந்துட்டுருக்கு. இந்த தர்மம் என்றைக்கு இருக்கணும்னு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ராமா ராமா.
சோஷியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் தான் பிரிவினை இன்னும் ஜாஸ்தி ஆயிடுச்சோன்னு எனக்கு தோணும். ஆனா ஆக்சுவலா நம்மளை சுத்தி அவ்வளோ பிரிவினை இருக்கா? நம்மளோட டெய்லி லைஃப்ல நம்ம வெளில போய் நம்ம பண்ற இடத்துல அந்த மாதிரி எல்லாரும் பிரிச்சு பார்க்கறாங்களா அப்படின்னா இல்லைன்னு தான் தோணுதுல. இந்த கதையில வந்த அந்த நாலு உள்ளங்கள், வெள்ளத்துல வண்டி எடுத்துட்டு போக முடியாது, ஆனா அவர் போயே ஆகணும் அப்படிங்கிற நிலைமையில ஒரு வண்டி எவ்வளோ வெயிட்டு, எப்படி தூக்குறது, எப்படி ஹெல்ப் பண்றது, எதையும் யோசிக்காம வண்டியை தூக்கிட்டு போய் ஹெல்ப் பண்ண அந்த உள்ளங்கள் உள்ளத்தில் நல்ல உள்ளங்கள். ஒல்லும் வாயெல்லாம் வினை நன்றே ஒல்லாக்கால் செல்லும் வாய் நோக்கிச் செயல். குறள் அறுநூற்றி எழுபத்தி மூன்று. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya.